ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உனக்கு துரோகத்தை செய்தவர்களை நினைத்து நீ மனம் வருந்தி கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு துரோகங்களை செய்தவர்களை பற்றி நீ சொல்லும் பொழுதெல்லாம் உன் அம்மா எனக்கே கண்களில் கண்ணீர் தழும்பியது. அப்படியென்றால் அவர்கள் எப்படிப்பட்ட துரோகத்தை உனக்கு செய்திருக்கிறார்கள் என்பதனை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. துரோகத்தை செய்ததோடு மட்டுமா நிறுத்தினார்கள்? இன்னமும் அவர்கள் உன்னை பற்றி மற்றவர்களிடத்தில் பேசிக்கொண்டு தானே இருக்கின்றார்கள். நீதான் எந்த பிரச்சனையும் வேண்டாம் என்று ஒதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாயே தவிர அவர்கள் இன்னமும் ஒவ்வொரு இடத்திலும் போய் நின்று கொண்டு உன்னை பற்றி தவறான வதந்திகளை பரப்பிக் கொண்டு தான் இருக்கின்றார்கள். இதுவெல்லாம் நீ அறிந்திடாத ஒரு உண்மை. நீ என்ன நினைக்கின்றாய் தெரியுமா? நாம் எப்படி இருக்கின்றோமோ அது போலத்தான் அவர்களும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உண்மை என்னவென்றால் அவர்கள் மட்டுமல்ல, அவர்களுடன் பிறந்தவர்களும் இதே வேலையைத்தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். மற்றவர்களிடத்தில் சென்று தேவையில்லாத விஷயங்களை பற்றி பேசிக்கொண்டு தேவையில்லாத விஷயங்களில் தலையிட்டு கொண்டும் இருக்கின்றார்கள். இந்த துரோகங்களை செய்தவர்களுக்கு தெய்வம் என்ன தண்டனை கொடுக்கப் போகிறது என்று நீ எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? தெய்வம் இவர்களை இப்படியே விட்டு விடாது. இப்படியே விட்டு விடுமோ என்று கூட என் குழந்தைக்கு மனதில் சந்தேகம் வந்துவிட்டதல்லவா? என் குழந்தையே, உன்னுடைய சந்தேகங்களுக்கு எல்லாம் பதில் தர வேண்டிய கட்டாயம் இப்பொழுது உன் அம்மா எனக்கு வந்து என்னிடம் அதற்கான அறிகுறிகளை காட்டிவிட்டார்கள். அதற்கு முன்பாக அவர்களுக்கு தண்டனை கிடைத்துவிட்டது என்ற சந்தோஷமான செய்தியையும் உனக்கு சொல்வதற்காகத்தான் இன்று உன் தாயானவள் நான் உன்னை தேடி ஓடோடி வந்துள்ளேன். இந்த வராகியானவள் எப்பேற்பட்டவள் என்பது உனக்கு நன்கு அறிந்த விஷயம்தானே. உன் தாயானவள் அத்தனை சுலபமாக யாரையும் மன்னித்து விட மாட்டார் என்பதை நீ நன்கு அறிந்த விஷயம்தானே. உன்னுடைய வாழ்க்கையில் இத்தனை துரோகங்களை செய்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல இருந்துவிட்டால் உன் வராகியானவள் நான் விட்டு விடுவேனா? நான் என்ன அதற்கு முன்பாக உன் மீது என்னை விட அதிக அக்கறை கொண்ட உன்னுடைய குலதெய்வம் இதையெல்லாம் பார்த்து கொண்டு அப்படியே இருந்து விடுவார்களா? உன்னுடைய குலதெய்வம் இன்று அவர்களுக்கு தண்டனையை வழங்கி இருக்கின்றார்கள். அவர்களுக்கு கொடுத்த தண்டனை என்னவென்று கேட்டால் நிச்சயமாக என் குழந்தை நீ மகிழ்வும் செய்வாய். அதே நேரத்தில் உன்னுடைய நல்ல மனதிற்கு நீ வருத்தப்பட வருத்தப்படவும் செய்வாய். ஏனென்றால் என் குழந்தை தனக்கு துரோகத்தையே செய்தவர்களுக்கு கூட நல்லதை மட்டுமே செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற எண்ணம் கொண்ட என் குழந்தை அல்லவா? உன்னுடைய எண்ணங்களினால் நீ இன்னமும் இந்த வராகியானவளின் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றாய் என்பதனையும் இந்த நேரத்தில் நான் உனக்கு நினைவுபடுத்துகின்றேன். அதனால் உன்னுடைய இந்த நல்ல குணத்திலிருந்து ஒரு நாளும் நீ மாறிவிடாத. உன்னுடைய எண்ணங்கள் எப்பொழுதுமே உன்னை சுற்றி தெளிவாக இருக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பட்ட அத்தனை அவமானங்களையும் உனக்கு தேடி கொடுத்தவர்களை இந்த தாயானவள் ஒரு ஒரு கை பார்த்து விடலாம் என்று கூறப்பட்ட இந்த பொழுதுதான் அவர்களின் நிலை என்னவென்பதையே நான் தெரிந்து கொண்டேன். அவர்களுடைய குடும்பத்தின் நிலையையும் நான் புரிந்து கொண்டேன். எல்லோருமே ஏதோ ஒரு ஏதோ ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களே தவிர யாருக்குமே மனதில் நிம்மதி இல்லை. அதற்கு காரணம் என்னவென்று நானும் ஆராய்ந்து பார்த்தேன். நாம் அல்லவா இவர்களுக்கு தண்டனையை கொடுக்க வேண்டும் என்று கூறப்பட்டு வந்தோம். இங்கே பார்த்தால் இவர்கள் ஏற்கனவே தண்டனையை பெற்று வாழ்க்கையில் நல்ல நிலைமையில் இல்லையே என்று எனக்கு தோன்றியது. உடனே இது யாரால் கொடுக்கப்பட்டது, எதனால் நடந்தது என்றுதான் நான் பெரிய முயற்சி செய்யும் பொழுதுதான் உன்னுடைய குல தெய்வத்தின் உன் என் எதிரில் அவர்கள் என்னிடம் சொன்ன அந்த விஷயங்களை தான் இப்பொழுது உன்னிடம் சொல்ல வந்துள்ளேன். அவர்கள் மனம் வேதனையும் அடைந்தார்கள். மன கஷ்டத்தோடும் தான் என்னிடத்தில் இதனை பகிர்ந்து கொண்டார்கள். ஆனால் தற்பொழுது மனம் நிம்மதியாக இருப்பதாகவும் என்னிடத்தில் சொன்னார்கள். அவர்கள் சொன்ன விஷயத்தை நான் உன்னிடத்தில் அப்படியே சொல்கின்றேன். இந்த வராகியானவள் ஒரு நாளும் தேவையில்லாத எந்த விஷயங்களையும் உன்னிடத்தில் சொல்ல மாட்டாள் என்று நம்பினால் மட்டுமே என் குழந்தை நீ இதை முழுமையாக கேட்க முடியும். அப்பொழுதுதான் இந்த வார்த்தைகளினுடைய அர்த்தங்களும் உணர்வுகளும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய குல தெய்வம் என்னிடத்தில் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அவர்கள் உனக்கு ஏற்பட்ட துரோகங்களை கண்டு கொண்டிருக்க கொண்டிருந்தார்களாம். எந்த எல்லைக்குத்தான் இவர்களும் செல்வார்கள் என்று அவர்களும் எதிர்பார்த்து நின்று கொண்டிருந்த இந்த நேரத்தில்தான் இவர்கள் இவர்களின் ஆட்டம் ஒரு எல்லை மீறி சென்று விட்டதைக் கண்டு அவர்கள் மனம் வேதனை அடைந்து விட்டார்கள். மனவேதனையின் உச்சம் அவர்களை தண்டித்து விட வேண்டும் என்கின்ற அளவிற்கு கோபம் வந்துவிட்டது. ஒருவராக இருந்தால் பரவாயில்லை, ஒட்டுமொத்த குடும்பத்தோடும் சேர்ந்து ஒரே ஒருவருக்கு துரோகத்தை செய்து அவரை பழிவாங்க வேண்டும் என்று நினைப்பது எத்தனை பெரிய தவறு.
அதுவும் அவர்கள் என்னுடைய குழந்தை, என்னுடைய குழந்தை வாழ்க்கையில் ஒரு நாளும் யாருக்கும் எந்த துரோகத்தையும் செய்ய நினைக்காத குழந்தை. தன்னிடத்தில் வேண்டும் என்று யாரேனும் கையேந்தி விட்டால் தனக்கு இல்லை என்றாலும் கூட எடுத்து கொடுத்து விட்டு செல்லக்கூடிய குழந்தை. அப்பேற்பட்ட ஒரு குழந்தை இந்த குலதெய்வம் எனக்காக காலம் காலமாக ஓடி ஓடி உழைத்த என்னுடைய குழந்தையை இப்படி காயப்படுத்தி நிற்க வைத்து விட்டார்களே என்று பார்க்கும் பொழுது இந்த varahi அம்மாவின் மனம் பதை பதைத்து விட்டது என்று உன்னுடைய குலதெய்வம் என்னிடத்தில் சொன்னார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்களுடைய மனதில் அந்த எண்ணங்கள் சிறிது நேரத்தில் அடங்குவதாக தெரியவில்லை. அதனால் உடனடியாக இவர்களுக்கு தண்டனையை கொடுத்து விட வேண்டும். அதுவும் காலம் முழுவதும் இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு தண்டனையாகத்தான் இருக்க வேண்டும். அடுத்தவனுக்கு ஒரு துரோகத்தை செய்யும் பொழுது அதிலிருந்து கிடைக்கின்ற பலன் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதனால்தான் இப்படி ஒரு தண்டனையை இவர்களுக்கு கொடுத்து விட வேண்டும் என்று முடிவு செய்து அவர்கள் கொடுத்த தண்டனை என்ன தெரியுமா? உன்னுடைய குலதெய்வத்தினுடைய பார்வை அவர்கள் மீது இருந்து திரும்பி விட்டது. இனிமேல் அவர்களின் மீது உன்னுடைய குலதெய்வத்தின் பார்வை ஒரு பொழுதும் செல்லாது. அவர்கள் எப்பொழுதுமே இனி அவர்களுடைய வேண்டுதலையும் செவி கொடுத்து கேட்க மாட்டார்கள். அவர்கள் குடும்பத்தில் எந்த ஒரு விஷயங்களுக்கும் இவர்கள் சென்று நிற்கவும் மாட்டார்கள். அவர்களுக்கு இவர்கள் ஒரு நாளும் எந்த விதமான ஆசைகளையும் வழங்கவும் மாட்டார்கள். இப்பேற்பட்ட ஒரு தண்டனையை அவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். அதாவது அவர்களுக்கு தெரியாத ஒரு விஷயம், கோவிலுக்கு வருவார்கள், தெய்வத்தை வணங்குவார்கள், செல்வார்கள். ஆனால் தெய்வத்தினுடைய அருளும் அன்பும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்பதை அவர்கள் ஒரு நாளும் உணரப்போவதில்லை. வெறும் வார்த்தையாக மட்டும்தான் தெய்வத்தை வணங்கி கொண்டிருக்கின்றார்கள். தெய்வத்தினுடைய அன்பினை இனி ஒரு நாளும் அவர்கள் பெற்றுவிட முடியாது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒரு குலத்தினை காக்கின்ற தெய்வத்தின் முன்னால் சண்டையிடக்கூடாது என்று தெரியாத இந்த குழந்தைகள் வாழ்க்கையில் இனி நான் எந்த விஷயத்தையும் செய்து கொடுக்க போவதாக இல்லை என்று உன்னுடைய குலதெய்வம் மனம் வேதனைப்பட்டார்கள். இப்பேற்பட்ட தண்டனையை இவர்களுக்கு கொடுத்து விட்ட பிறகு இனிமேலும் இவர்கள் வாழ்க்கையில் அனுபவிப்பதற்கு என்று வேறு எதுவும் இல்லை. அதனால் உன்னுடைய குலதெய்வம் கொடுத்த தண்டனையை அதிகம்தான் என்பதை புரிந்து கொண்டு உன் varahi அம்மா நான் திரும்பி வந்து விட்டேன்.
அவர்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு விதமான கஷ்டங்களை அனுபவிக்கின்றார்கள். ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகள் அவர்களை வாட்டி வதைக்கின்றது. ஆனால் அவர்கள் எதையுமே வெளியில் சொல்வதில்லை. அப்படியே மறைத்து வைத்து வெளியில் சொன்னால் எங்கே நாம் செய்த தவறினால் நமக்கு கடவுள் தண்டனை கொடுத்து விட்டதே என்று சொல்லிவிடுவார்களோ என்று நினைத்து சொல்லாமல் இருக்கின்றார்கள். மாறாக அவர்கள் ஏனென்றால் மற்றவர்களை பார்த்து இதை வார்த்தையில் சொல்லி இருக்கின்றார்கள் அல்லவா? ஒருவருக்கு ஏதேனும் பிரச்சனைகள் வந்துவிட்டால் தெய்வம் தண்டனை கொடுத்து விட்டது என்கின்ற வார்த்தையை எளிதாக பிரயோகிக்கின்றார்கள். இன்று அதே வார்த்தை நம்மை பார்த்து திரும்பும் என்ற பயம் அவர்களுக்கு இருக்கின்றது. என் குழந்தையை ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் ஒரு நாளும் தன்னுடைய குழந்தைகளை தண்டிக்காது. அவர்களுக்கு திருத்துவதற்கான வாய்ப்புகளை தான் கொடுப்பார்கள். அதையும் மீறி ஒரு குழந்தை தெய்வத்திடம் இருந்து தண்டனையை பெறுகிறது என்றால் அவர்கள் வாழ்வதற்கு தகுதியற்றவர்கள் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு துரோகத்தை கொடுத்தவர்களுக்கு இத்தனை பெரிய தண்டனை கொடுத்தது உனக்கும் கூட கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் இனி எதுவுமே செய்ய முடியாது. வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டதை பயன்படுத்தாமல் அதை அப்படியே விட்டுவிட்டவர்கள் இனிமேல் அவர்கள் வாழ்க்கைக்கான பொறுப்பினை அவர்கள்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இனி எதற்குமே தெய்வம் அவர்கள் பக்கம் நின்று அவர்களுக்காக ஒரு நாளும் வாதாடாது. மன நிறைவோடு உன்னுடைய குலதெய்வத்தை நீ தைரியமாக வணங்கு. யாரும் உன்னை எதிர்த்து எந்த கேள்வியும் கேட்க முடியாது என்பதனை புரிந்து கொள். எந்த சூழ்நிலையிலும் தெய்வம் உன்னோடு நின்று உனக்கு உறுதுணையாக நிற்பார்கள் என்பதை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு என் குழந்தை நீ சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழத் தொடங்கு. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.